பள்ளியில இருக்கிறீங்களா? பள்ளி பள்ளி.
ஆமாய்யா.
ஆ என்ன ச- உணவு உணவு இடைவேளை நேரமா?
ஆமா.
எத்தனை மணிக்கு? ஒன்றரை மணிக்கு. எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடம்? ம் ஆரம்பம்.
பன்னெண்டு அப்ப அடுத்து ஒண்ணு முப்பதுக்கு உள்ள அனுப்பி விட்றோம்னா, அப்புறம் ரெண்டு மணி வரைக்கும் பசங்க எழுதிட்டு இருப்பாய்ங்க. அதுக்கப்புறம் வகுப்பு ஆரம்பிச்சிரும்.
அதான் இன்னொரு பத்து நிமிஷம் இடைவெளி இருக்குது, அவ்வளவுதான். ஆ
ஆமா, அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். இப்போ எங்கே இருக்கேன்? பள்ளிக்கூடத்துல இருக்குது. எப்படி மலையெல்லாம் எப்படி இருக்கு? காடு எப்படி? தோட்டம் எப்படி?
எல்லாம் மழையே இல்லங்கய்யா.
அதே மழை ரொம்ப காஞ்சு கொய்ய வெயில் கொன்னு எடுக்குதுங்க. வெயில் படு பயங்கரமா இருக்கு.
கடுமையா இருக்குதுங்கய்யா. இன்னும் எங்க தான் கொண்டு போய் நிக்க போதோ தெர்ல.
ம்.
ஆமா.
அது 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 இயற்கை என்ன- இயற்கை இயற்கை என்பது வேற, நாம நாம இயற்கை கணக்கு போடுறது என்பது வேற. சரி சரி.
ஆமா.
இந்த கண்டுபிடிப்புலாம் வரட்டுனே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன். அதெல்லாமே அதெல்லாம் வந்து ரைட்டு தான். இன்னும் அட்வான்ஸோட போகணும். அதாவது தனி மனித விடுதலை நோக்கி போகணும். நான் என்னுடைய கண்டுபிடிப்பு அஞ்சு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அதை வந்து நகல் எடுக்கலாம், படிச்சு பார்த்தா புரியும். அது நிறைய பேர்த்துக்கு வேலிடேஷன் பண்றதுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
ம், ம்.
நிறைய பேர்த்துக்கு வேலிடேஷன் பண்ணணும்.
சரிங்கய்யா.
குறையை கண்டுபிடி இது வரைக்கும் யாரும் குறை சொல்லலை. ஆஹ் ஆஹ் அது அடுத்தது என் மாணவர் ஒருத்தர் அஹ் ஸ்வீடன் ஸ்வீடன்ல ஒரு ஆள் இருக்கார்.
சரி.
ஸ்வீடன். அவர் பெரிய கல்லூரி.
ம்ஹ்ம்.
அப்புறம் அவர் அந்த காலேஜ் மாணவர்களை பிஹெச்டி பண்ற அந்த மாணவர்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ம், ம், ம்.
அது அவ- அந்த வேலிடேஷன் தான் உங்களுக்கு தெரியும், மதிப்பீடு. ஒரு பேப்பர் வேல்யூஷன்ங்கிற மாதிரி இது ஒரு வேலிடேஷன். நான் கொடுக்குற பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணணும்.
ம், ம், ம்.
அதுல வேல்யூஷன் அதுல வந்து குறை கண்டு குறை கண்டுபிடிக்க முடியாது. குறை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க அவுட்புட் எடுத்தாச்சு, அவுட்புட் எடுத்து காமிச்சாச்சு.
சரிங்க.
இது வந்து ஒரே ஒரே மாசத்துல அஞ்சு கண்டுபிடிச்சேன். ஒரே மாசத்துல அஞ்சு கண்டுபிடிச்சேன்.
சரிங்கய்யா.
ஒரே மாசத்துல புதுசு புதுசா.
பெரிய விஷயம்.
ஆமா, எல்லாம் வெங்கடேசன் சொல்ற ஐடியா வச்சு டக்கு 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 மொத்தம் அறுபது கண்டுபிடிச்சிருக்கேன். அறுபது பேப்பர் இருக்கு என்கிட்ட. அறுபது கண்டுபிடிச்சிருக்கேன்.
அப்பா!
அறுபதும் பேப்பர்ல இருக்குது. இது வந்து ப்ராஜெக்ட், இது புரோட்டோடைப். எனக்கு வந்து மின்சாரம் எடுத்து காமிச்சிக்க முடியும். இது வந்து எல்லாம் மின்சாரத்தை கண்ணில் காட்டிடுவேன்.
அவ்வளோதான். ம்.
இந்த அஞ்சுமே மின்சாரம் எடுத்துக்க முடியும். அது பெருசா செய்யற முடியும். ஃபேக்டரியா வரணும். அது ஃபேக்டரி மாதிரி கொண்டு வரணும். ஃபேக்டரி மாதிரி கொண்டு வந்து கடைசியில மக்களுக்கு மலிவா கொடுத்துடலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் ஃபேக்டரியோட தம் சம்மந்தம் இல்லை அவங்களுக்கு.
அவ்வளோதான்.
ஒரு தடவை ப்ரொடக்ஷன் ஒரு தடவை ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டோம்னா அவ அவங்க மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த மெயின்டைன் பண்ற மாதிரி வரணும்.
ம், ம்.
தண்ணி தான் எரிபொருள். தண்ணி தான் வந்து குவாண்டம் ஃபியூல். தண்ணி வந்து எலக்ட்ரிசிட்டியா மாறிடும்.
ஆமா. ம், ம்.
ஹைட்ரஜன் இந்த பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் உள்ள கொடுக்குறாங்க. எலக்ட்ரிசிட்டி வேணும். எ- எ- என்னது வந்து ஹைட்ரஜனும் தேவையில்லை, எலக்ட்ரிசிட்டியும் தேவையில்லை.
ஆமா. ஆ.
ஹைட்ரஜன் அதே உற்பத்தி பண்ணிக்கும், எலக்ட்ரிசிட்டி அதே உற்பத்தி பண்ணிக்கும்.
ம். ம், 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 ம்.
கே- பாருங்க, நம்ம வந்து கேஸும் தெரியும், கேஸும் தரும், கரண்ட்டும் தரும், ரெண்டுமே தரும்.
ம், ம்.
நான் கண்டுபிடிச்சது அப்படித்தான்.
சரிங்க.
அது இப்ப சாம்பிள் செஞ்சு பார்த்து பாருங்க, எரியுது பாருங்க. சாம்பிள் செஞ்சு பார்த்துட்டு பாருங்க. ஒரு லைட் எரியுது பாருங்க.
ஓ! ஆமா.
இது ஒரு மாசமா எரிஞ்சிட்டு இருக்குது. ஒரே மாசம் ஒரு ஒரு எம்எல் தண்ணி, ஒரு எம்எல் தண்ணியில ஒரு மாசமா எரியுது.
ஆஹா.
ஒரே ஒரு எம்எல் எவ்வளவுங்க?
ஒரு எம்எல்ல?
ஆஹ் ஒரு எம்எல்ல ஒரு மாசமா எரிஞ்சிட்டு இருக்கு.
ஓ! ஓஹோ!
மொத்தமா மொத்தமே மூணு எம்எல் தான் இருக்கு.
ஆ.
மொத்தமே மூணு எம்எல் தான் இருக்கு. அஹ் ஒரு டியூப்ல மூணு எம்எல் தான் இருக்கு பாருங்க. மூணு எம்எல் தான் இருக்கு.
ம், ம், ம்.
சின்ன டியூப் அவ்வளவுதான்.
ம்.
இந்த மாதிரி வச்சிருக்கேன்.
ஓஹோ!
இந்த பிளாஸ்டிக் டியூப் ஒவ்வொன்றுலேயும் ஒரு ஒவ்வொன்றுலேயும் ஒரு எம்எல் ஊத்திருக்கேன் பாருங்க. ஒரு எம்எல் தண்ணி தெரியுது பாருங்க, தண்ணி.
ஆமா.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா பத்து வோல்ட் மின்சாரம் பாருங்க. பத்து வோல்ட் எவ்வளவுங்க?
பத்து வோல்ட்.
இரநூறு வச்சோம்னா இரநூறு இரநூறு வச்சோம்னா அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கரண்ட் அடிக்கலாம். இரநூறு வச்சு இரநூறு வோல்ட்.
ஓ!
ஒரு வீட்டுக்கு இரநூறு வோல்ட் வேணும். பாரு.
ஆமா.
ஆ ஃபுல் பவரா எரியும்.
ம், ம், ம்.
இதை கண்டுபிடி, இதை வந்து டெவலப் பண்ணணும். இதை வந்து டெவலப் பண்றதுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். அது அந்த ஆசிரியர்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறேன். ஆசிரியர்கிட்ட
சரிங்கய்யா.
அவங்க இதை பேப்பர் பேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபேக்டரிக்கார அதெல்லாம் பின்னாடி அதில் பத்து வருஷம் ஆயிரும். எந்த கண்டுபிடிப்பு உடனே வராதுங்க. எந்த கண்டுபிடிப்பு உடனே வராது.
ஆமாமா.
இப்ப நீங்க அனுப்பிச்சிருக்கீங்களே, அது சாதாரண விஷயம் இல்ல. அது கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் டெவலப் பண்றதுக்கே பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும்.
ஆமாங்கய்யா.
அப்படித்தான் இருக்கும். நான் இதை பத்தி நம்ம சாயங்காலம் பேசலாம். சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு பேசலாம்.
சரிங்கய்யா. நன்றிங்கய்யா, நன்றிங்க.
நன்றி நன்றி.